இலண்டன் தமிழோசையில் திருவள்ளுவரின் நேரம் இது. ஒரு thirukural இக்காலத்திற்கு ஏற்ப ஒரு விளக்கம்.
ஒண்ணுமே புரியலே உலகத்திலே, என்னமோ நடக்குது மர்மமாயிருக்குது, ஒண்ணுமே புரியலே உலகத்திலே.
ஒண்ணுமே புரியலைங்க. நம்ம நீதிமன்றங்கள்ல குற்றங்களுக்கு தண்டனை கொடுக்குறாங்க, தீர்ப்பும் சொல்றாங்க. ஆனா ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஒரு நீதிபதி சொல்றாரு ஒரு அம்மாவை பார்த்து, அம்மா, உங்களுடைய ஆட்சியிலே உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற உரிமைகளை நீங்க தவறாக பயன்படுத்தி நிறைய சொத்து சேர்த்துட்டீங்க, அது தெளிவா நிரூபிக்கப்பட்டு விட்டது. அதனால உங்களுக்கு நான் நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை அளிக்கிறேன்னு தீர்ப்பு சொல்றாரு. அந்த அம்மா அப்பீலுக்கு போறாங்க. அங்க ஒரு நீதிபதி சொல்றாரு, நீங்கள் தவறாக சேர்த்த சொத்துகளின் கணக்குகளை நாங்கள் பார்த்தோம், அதிலே சில இடங்களிலே கூட்ட வேண்டியதுக்கு பதிலாக கழிச்சு விட்டோம், கழிக்கிறதுக்கு பதிலாக கூட்டி விட்டோம், டோட்டல் மிஸ்டேக். அதனால உங்க பேர்ல தப்பு இல்லை, நீங்க வீட்டுக்கு போங்க அப்படின்ட்டார். இந்த ரெண்டு நீதிபதிகள்ல யாரு சொன்னது சரின்னு உச்ச நீதிமன்றத்துக்கு வழக்கு செல்கிறது. அங்க ரெண்டு நீதிபதிகள் என்ன சொல்றாங்க, கொண்டாங்க இதை அவசர வழக்காக விசாரித்து தீர்ப்பு சொல்லிவிடுவோம் அப்படின்னாங்க. அதே மாதிரி அவசர அவசரமாக விசாரித்து முடிச்சிட்டாங்க. தீர்ப்பு சொல்லுங்கன்னா தீர்ப்பு தானே தீர்ப்பு தானேன்னு தேதி குறிப்பிடாமல் தீர்ப்பை ஒத்தி வச்சு விட்டாங்க. ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ரெண்டு வாரம், ஒரு மாதம் ரெண்டு மாதம், தீர்ப்பு வரவே இல்லை. ஆனால் ஒரு நாள் தீர்ப்பு சொன்னாங்க. என்னைக்கு தெரியுமா? அந்த அம்மா இறந்து போன பிற்பாடு தீர்ப்பு சொல்றாங்க. என்ன தீர்ப்பு சொல்றாங்கன்னா, அந்த அம்மா தன்னுடைய உரிமைகளை தவறாக பயன்படுத்தி சொத்து சேர்த்தது தெளிவாக தெரிகிறது. அந்த அம்மையாருக்கு நான்காண்டு சிறை தண்டனை கொடுத்ததை நாங்களும் உறுதிப்படுத்துகிறோம், அந்த அம்மா குற்றவாளி தான், ஆனால் இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு கேஸை முடிச்சிட்டாங்க. ஒன்றுமே புரியலைங்க. நானே திருவள்ளுவர்கிட்ட கேட்டேன், வள்ளுவரை ஒரு குற்றத்துக்கு எப்படி தண்டனை கொடுக்கலாம் சொல்லுங்க அப்படின்னு. திருவள்ளுவர் சொன்னாரு, நீ ஒரு குற்றவாளின்னு வச்சுக்குவோம், உன்னால பாதிக்கப்பட்டவன் எவ்வளவு மன வேதனை அடைந்திருப்பானோ, எவ்வளவு துன்பப்பட்டிருப்பானோ, எவ்வளவு துயரப்பட்டிருப்பானோ, அந்த மன வேதனையை, அந்த துன்பத்தை, அந்த துயரத்தை குற்றம் செய்தவன் உளவியல் ரீதியாக அனுபவிக்க வேண்டும் என்ற முறையிலே தண்டிக்கப்பட வேண்டும். அப்படி தண்டிப்பதற்கு உரிய தீர்ப்புகள் வழங்கப்பட வேண்டும் என்றார் திருவள்ளுவர். அது எப்படி முடியும் வள்ளுவர்னு கேட்டேன். valluvar சொல்றாரு, ஒரு வழிப்பறி கொள்ளைக்காரன், ஒரு வயதானவர் தன்னுடைய மகள் திருமணத்திற்காக சிறுக சிறுக சேர்த்து வங்கியிலே பணம் போட்டு வச்சிருந்தார். அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு ஏறத்தாழ ஒரு லட்சம் ரூபாய் எடுத்துக்கிட்டு பேருந்திலே வருகிறார். அந்த வழிப்பறி கொள்ளைக்காரன் அவரை பின்பற்றி வந்து அந்த பணத்தை திருடி விடுகிறான். இன்னொரு நாள் அதே வழிப்பறி கொள்ளைக்காரன் ஒரு அம்மா, அந்த அம்மாவின் கணவன் மருத்துவமனையிலே ஒரு அறுவை சிகிச்சைக்காக காத்திருக்கிறான். அந்த அம்மா எல்லாத்தையும் கெஞ்சி கூத்தாடி ஒரு பத்தாயிரம் ரூபாயை தயார் பண்ணி எடுத்துக்கிட்டு பேருந்துல போகுது. இந்த வழிப்பறி கொள்ளைக்காரன் அந்த பணத்தையும் திருடி விடுகிறான். அவன் ஒரு நாள் அகப்படுகிறான். பல நாள் திருட ஒரு நாள் பிடிபடுவான்ல, அந்த மாதிரி நீதிமன்றத்திற்கு அவனை அழைத்துச் செல்கின்றார்கள். அந்த நீதிபதி எல்லாத்தையும் கேட்டுவிட்டு அவனுக்கு ஆறு மாதம் சிறை தண்டனை கொடுக்கிறார். தண்டனையை எப்படி செயல்படுத்த வேண்டும் என்ற ஒரு குறிப்பு சிறை அதிகாரி அனுப்பப்படுகிறது. அந்த குறிப்பின்படி சிறை அதிகாரி அவனை அழைத்து சொல்லுகிறார், இந்த சிறையிலே நீ உழைத்து உன் ஊதியத்தை என்னிடம் கொடுத்துத்தான் உணவினை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிறார் சிறை அதிகாரி. நான் சிறையில் இருக்கின்றேன், நான் எப்படி வேலை செய்ய முடியும்னா அவன் அதிகாரி சொல்லுகிறார், நான் உனக்கு இங்கு வேலை தருகிறேன், நாள்தோறும் ஊதியம் தருகிறேன், அந்த ஊதியத்தை கொடுத்து உணவை பெற்றுக்கொள் என்றார். அவனும் சரின்ட்டான். அதே மாதிரி நடக்குது. இதற்கு இடையிலே சிறை அதிகாரி மற்ற கைதிகளை பார்த்து, நீங்க என்ன செய்வீங்கன்னு எனக்கு தெரியாது, நான் அவனுக்கு கொடுக்கின்ற பணத்தை நீங்கள் அவனுக்கு தெரியாமல் எடுத்து விட வேண்டும். சிம்பிளா சொன்னா பிட் பாக்கெட் அடிச்சிருக்கான். அப்படி நீங்கள் செய்யவில்லை என்றால் உங்களுக்கு உணவு கிடைக்காது அப்படின்ட்டார். மற்ற கைதிகளும் அதே மாதிரி பண்ணிவிட்டாங்க. நாள்தோறும் அவனுடைய உழைப்பிலே கிடைத்த ஊதியம் திருடப்படுகிறது. இவங்கிட்ட காசு இல்லை, உணவு கொஞ்சமா கொடுக்கறாங்க. பல நாள் பட்டினி, வெறும் தண்ணியை குடிச்சுக்கிட்டு காலத்தை ஓட்டுறான். உடல் இடைத்து விட்டது, துரும்பா போயிட்டான். எப்படி இருந்தவன் இப்படி ஆயிட்டானேன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆயிட்டான். ஆறு மாதங்களுக்கு பிறகு விடுதலையாகிறான். அன்றைக்கு அவனுக்கு தண்டனை கொடுத்த நீதிபதி வருகிறார். அவனிடம் கேட்கிறார், உன் சிறைவாசம் எப்படி இருந்தது? அவன் சொல்றான், ஐயா, எனக்கிட்ட பணத்தை பறி கொடுத்தவங்க எவ்வளவு மன வேதனைப்பட்டிருப்பாங்க, எவ்வளவு துன்பப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறத நான் அப்படியே பசியும் பட்டினியுமாக கிடந்து அனுபவித்து தெரிந்து கொண்டேன் ஐயா. இந்த தவறை நான் இனி செய்யவே மாட்டேன் என்று சொல்லிவிட்டு சென்றான். ஒரு குற்றத்திற்கு உரிய தண்டனை இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று திருவள்ளுவர் சொல்லுகிறார். எப்படி சொல்றாரு தெரியுமா? தக்காங்கு நாடி, ஒரு குற்றத்தினை நன்கு ஆய்வு செய்து, ஒத்தாங்கு அந்த குற்றத்திற்கு பொருந்துமாறு, பாதிக்கப்பட்டவனுடைய மன வேதனைகளை குற்றம் புரிந்தவன் உணருமாறு, அதுதான் ஒத்தாங்கு. தகை சொல்லா வண்ணத்தால் அந்த குற்றத்தை மீண்டும் செய்கின்ற உணர்வே வரக்கூடாது. தகை சொல்லா வண்ணத்தால் ஒறுப்பது வேந்து, தீர்ப்பினை வழங்குவதுதான் வேந்தனின் கடமையாகும் என்கின்றார் திருவள்ளுவர். முழுமையான thirukural. தக்காங்கு நாடி தலை சொல்லா வண்ணத்தால் ஒத்தாங்கு ஒறுப்பது வேந்து. நம்மை போன்ற நாட்டிலே வாழ்கின்ற மக்கள் மட்டுமல்ல, நம்முடைய ஆட்சியாளர்களும் எப்படி இருக்க வேண்டும் என்ற வாழ்வியல் முறையினையும் சொல்லித் தருகிறார் திருவள்ளுவர். valluvar காட்டும் வாழ்வியலோடு வாழ்ந்து பார்ப்போம் ஒருமுறை, வாழ்த்தட்டும் நம் தலைமுறை. நன்றி.